வணக்கம் நண்பர்களே, Trending Infos Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, சோஷியல் மீடியா முழுக்க இப்ப இத பத்தி தான் பேச்சாவே இருக்கு. அதுதாங்க தளபதி விஜயோட மலேசியா ஸ்பீச் மற்றும் அவரோட கடைசி படமான ஜனநாயகன். ஒரு கிரிக்கெட் பிளேயர், உதாரணத்துக்கு தோனியோ இல்ல சச்சினோ, நான் இதோட ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன வலி வரும்ல, ஐயோ இனிமே இவங்கள கிரவுண்ட்ல பார்க்க முடியாதா அப்படின்னு தோணும்ல. அதே மாதிரி ஒரு உணர்வு தான் இப்போ சினிமா ரசிகர்களுக்கும் வந்திருக்கு. விஜய் சார் சினிமாவுக்கு வந்த புதுசுல அவருக்கு மூஞ்சி சரியில்ல, டான்ஸ் வரல, அவங்க அப்பா காசு கொடுத்து நடிக்க வைக்கிறாருன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள். ஆனா இன்னைக்கு அதே விமர்சனம் பண்ணவங்கெல்லாம் அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நான் இனிமே நடிக்க மாட்டேன், இதுதான் என் கடைசி படம் அப்படின்னு சொல்லும்போது அது நிஜமாவே ஏத்துக்க கஷ்டமா தான் இருக்கு. மலேசியால நடந்த அந்த ஆடியோ லான்ச்ல ஒரு முப்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா அங்க வந்ததோ எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேல. மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்த உடனே விஜய் சாரே கண்கலங்கிட்டாரு. யாரு சாமி நீங்கெல்லாம் அப்படின்னு அவர் கேட்ட அந்த ஒரு வார்த்தை அங்க இருந்த ரசிகர்களை அப்படியே எமோஷனல் ஆக்கிடுச்சு. முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் பேசின ஒரு பாயிண்ட், கடந்த முப்பது முப்பத்தி மூணு வருஷமா நீங்க எனக்காக இருந்தீங்க, எனக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்க முன்னாடி வந்து நின்னீங்க, ஆனா அடுத்த முப்பது வருஷம் உங்களுக்காக நான் இருக்க போறேன் அப்படின்னு ஒரு குட்டியா ஒரு பாலிடிக்ஸ் டச் கொடுத்திருக்காரு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. தனக்கு எல்லாத்தையும் கொடுத்த சினிமாவை விட்டுட்டு மக்களுக்காக வர்றேன்னு சொல்றது பெரிய தைரியம்தான். இப்பவே அந்த படத்தை பத்தி ஏகப்பட்ட நெகட்டிவ் விஷயங்கள் பரப்பப்படுது. இது பழைய படத்தோட ரீமேக், இது ஜெயிக்காதுன்னு ஒரு கூட்டமே கிளம்பியிருக்கு. ஆனா டைரக்டர் ஹெச் வினோத் என்ன சொல்றாருன்னா, இது தளபதி படம், இதுல என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்ல, கடைசியா நீங்க வீட்டுக்கு போகும்போது எதையாவது ஒன்னு யோசிச்சுட்டே போவீங்கன்னு ஒரு பெரிய ஹைப் ஏத்திருக்காரு. அட்லி கூட ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. அண்ணன் முன்னாடியும் இப்படி சொல்லியிருக்காரு, ஆனா கண்டிப்பா திரும்ப வருவாருன்னு. ஆனா நிஜத்தை யோசிச்சு பார்த்தா விஜய் இப்போ ஒரு முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு. அவரை வீழ்த்த ஒரு பெரிய ஆக்டோபஸ் மாதிரி ஒரு டீமே வேலை செஞ்சிட்டு இருக்கு. சினிமாவுல காக்கா கழுகுன்னு போட்டி இருக்கலாம், ஆனா நிஜ வாழ்க்கையில ஒரு மனுஷன் மக்களுக்கு நல்லது பண்ண வர்றப்போ நாம ஏன் அவரை தடுக்கணும்? ஏற்கனவே இங்க ரெண்டு கட்சி இருக்கு, இதுக்கு நடுவுல இவர் எதுக்குன்னு கேக்குறவங்களுக்கு ஒன்னு சொல்லிக்கிறேன். நம்ம ஊருக்கு ஒரு பஸ் வந்துகிட்டு இருந்த இடத்துல இருபது பஸ் வந்தா யாருக்கு லாபம்? மக்களுக்கு தானே. அதே மாதிரி தான் அரசியல்லையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கணும். கடைசியா ஒன்னு மட்டும் சொல்லிக்கிறேன். விஜய் சார் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு நிறைய அம்மாக்கள், பெரியவங்க, இளைஞர்கள் காத்துட்டு இருக்காங்க.
எல்லாரையும் போல இவரும் ஏமாத்திடக்கூடாதுங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பு. இது வெறும் தற்குறி கூட்டம் இல்ல, தமிழ்நாட்டோட தலைவிதியை தீர்மானிக்க போற ஆச்சரியக்குறி கூட்டம்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு இப்போ விஜய் சார் கிட்டயும் அவர் ரசிகர்கள் கிட்டயும் இருக்கு. ஜனநாயகன் படமும் அவரோட அரசியல் பயணமும் எப்படி இருக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.